ம்.
அப்போ உங்களுக்கு பிடிச்ச எடிட்டர் யாருன்னு கேட்டாங்க. நான் கோலா பாஷா சார் பிடிக்குன்னு சொன்னேன்.
ஸோ உண்மையிலேயே உங்கள் அம்மா ரசித்த படங்கள்ல இந்த Don அதிகமாக ரசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா
அவங்க தியேட்டர்லேயே ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் எடிட் பண்ண படம் பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி யாருமே தியேட்டரில் பார்க்கல. ஏதாவது வேலையாக இருப்பாங்க, சுற்றிட்டே இருப்பாங்க. அப்போ எங்கள் அப்பாவும் பார்க்க முடியல.
ம்.
இந்த காலையில் ஷூட் பண்ணி நைட் மாத்திரம் சொல்கிறீங்கல்ல, அதை வேணால் கொஞ்சம் தவிர்த்துட்டு முடிஞ்சு நைட் ஷூட் பண்ண ட்ரை பண்ணலாம், கொஞ்சம் ரியலாக இருக்கும்.
ஆ. ஆமாம். ம். ஃபில்மி பீட் ஃபேன்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான தருணம். பல பிரபலங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு தமிழ் Cinema வின் மிக முக்கியமான சில படங்களுக்கு எடிட் செய்யப்பட்ட இவரோட எடிட்டிங்காகவே சில சில பேர் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னா பார்த்துங்களேன். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு எடிட்டராக இன்னைக்கு வந்து தமிழ் Cinema வில் பார்க்கப்படுகிறது Nagooran Ramachandran. வணக்கம், welcome to the show.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உங்கள் அப்பா பேர் ராமச்சந்திரன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்கள் அப்பா பேர் ராமச்சந்திரன், எங்கள் அப்பா பேர் ராமச்சந்திரன். ஸோ இந்த கனெக்ஷனோட நான் ஃபஸ்ட்டு கேள்வியை என்ன கேட்குறேன் அப்படின்னா, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு எஸ் ஜே சூர்யா ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அந்த மாதிரி ரஷஸ்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாருங்க. அந்த இப்படி இருந்த படத்தை இப்படி மாற்றுறதுங்கிறது ஃபஸ்ட்டு ஃபேன் ஒரு எந்த ஒரு மூவிக்காக இருந்தாலும் எடிட்டர் தான். ஸோ உங்கள் கையில் அந்த எட்டு தோட்டாக்கள் வந்த பொழுதோ, Saani Kaayidham வந்த பொழுதோ, இல்லை இப்போ சமீபத்தில் அந்த Don, ராக்கி எல்லா படங்களுமே வந்து மிகப்பெரிய சேலஞ்சாக எது, எந்த காட்சி வந்து உங்களுக்கு இருந்தது இந்த நாலு நான்கு முக்கியமான படங்களில்?
சேலஞ்சுனா எட்டு தொட்டாக்களில் நிறைய இருக்குது.
ம்.
நிறையனா ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் சொல்லணும்னா அந்த பேங்க் ராபரி விஷயம் இனிஷியலாக ஒன்று இருக்கும்.
ம்.
ஸோ அது கொஞ்சம் சேலஞ்சுன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு ஆர்வமாக எடிட் பண்ண சீக்வன்ஸ் அதெல்லாமே.
ஓகே.
அப்புறம் ராக்கியில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர் பிளாக் ஃபைட்டு, அப்புறம் அந்த ஒரு பேட் ட்ரீம்னு ஒரு சரியல் சீக்வன்ஸ் வரும்
ம். ம்.
ராக்கியில். அது சாணிக்காதமில் ஒரு சீக்வன்ஸில் ஒரு கோட் சீக்வன்ஸ் நல்லாயிருக்கும்.
ம்.
அப்புறம் ஒரு மேட்டடார் வேன் வச்சு ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், ஒரு வால் சீக்வன்ஸு அது.
ம். ஆமாம்.
டானில் வந்து இன்டர்வல் பிளாக்கு, அப்புறம் கிளைமேக்ஸு.
ம்.
கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ண வேலைகள் அதெல்லாம். நம்ம எடிட் பண்ணும்போதே ஒரு க்யூரியஸ் இருக்கும் நமக்கு எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு.
ம். ம்.
ஸ்கிரிப்டில் படித்ததுனால அது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்கும்ல, ஒரு வாசிக்கும் போது என்ன அனுபவம் இருந்துச்சோ அது எப்படி ஸ்க்ரீனில் வந்திருக்குன்னு பார்க்குற ஒரு ஆசையில் எடிட் பண்ண விஷயந்தான்.
ம். ஆமாம். சூப்பர். Nagooran Ramachandran யார்கிட்ட ஒர்க் பண்ணி எடிட்டிங்லாம் கற்றுக்கிட்டீங்க? செல்ஃப் மேட் பர்சனாலிட்டியா, இல்லை இவர்கிட்ட தான் கொஞ்சம் அதிகமாக தொழில் கற்றுக்கிட்டேன், இல்லை மாதா பிதா கூகுள் தெய்வம் மாதிரி நிறைய நீங்களே வந்து ப்ரௌஸ் பண்ணி கற்றுக்கிட்டீங்களா?
பேசிக்காக ஃபில்ம் இன்ஸ்டியூட்டு அங்கே படிச்சுட்டு ஒரு ரெண்டு மாதம் மட்டும் ஒரு எடிட்டர் வேலை பார்த்தேன்.
ம். ஆ.
அவர் என்னை திட்டி அனுப்பி விட்டார், எடிட்டிங் லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு.
<laughs>
ஏன்னா அப்போ வந்து ஃபேமிலி சுச்சுவேஷனால் பெருசாக கற்றுக்கிறதுக்கான ஸ்கோப் இருந்தாலும் அதை சரியாக யூட்டிலைஸ் பண்ண தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன்.
ம். ஓகே.
ஸோ மந்த்லி சம்பளத்துக்கு வேலைக்கு போகலான்ற மாதிரி நான் மைண்ட் செட்டை சுற்றிக்கிட்டு இருந்தேன். அதனால் அந்த வேலையை வேணான்னு சொல்லிவிட்டு திருப்பி கமல் சார் ஆஃபீஸுக்கே போயிட்டேன்.
ம்.
இனிஷியலாக ஆரம்பித்து சேர்ந்துட்டு திருப்பி போயிட்டேன். ஃபிலிம் இன்ஸ்டியூட் படித்து அந்த ஒரு ஆறு மாதம் நமக்கு வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுப்பாங்க.
ம்.
அதை வந்து விகடன் டெலிவிஸ்டாஸ்ன்னு சொல்லிட்டு ஆனந்த விகடன் இருக்காங்கல்ல, அவங்களோட சீரியல் கம்பெனியில் ஆரம்பித்தேன்.
ஆமாம். ம்.
அப்புறம் அங்கேருந்து கமல் சார் ஆஃபீஸ் போயிட்டு Vishwaroopam one and two making edit பண்ணேன்.
ஓகே.
அப்புறம் புத்தமகன்லாம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணேன்.
ம்.
தென் அப்படி தனியாக வந்து வெளியே வந்து படம் ட்ரை பண்ணி ஸ்ரீ கணேஷ் மூலியமாக எடிட்டர் ஆகிட்டேன்.
சூப்பர். இப்போ இந்த இந்த தருணத்தில் மிக முக்கியமாக நம்ம நன்றி சொல்ல வேண்டிய இயக்குனர்னா ஸ்ரீ கணேஷ் தான்.
ஸ்ரீ கணேஷ் எடிட்டர் டைரக்டர் தான்.
ஆமாம். ஸோ இன்றைக்கும் எட்டு தோட்டாக்கள் படத்தை பற்றி நிறைய பேர் எம்எஸ் பாஸ்கருடைய அந்த கதாபாத்திரமாகட்டும், அந்த திரைக்கதை அமைந்த விதமாகட்டும் எல்லோரும் பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பட தொகுப்பாளராக நீங்கள் பார்த்த இந்த படங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதில் வந்து இந்த காட்சியை அவங்க கொடுத்த விதமும் நான் மாற்றின விதமும் டேரக்டர் சொன்ன விதமும் டோட்டலாக மூணு டைமென்ஷனில் cameraman, editor and the director, இந்த மூணு ட்ரையாங்கிள் கான்செப்டில் எந்த சீனை வந்து டோட்டலாக வேறு மாதிரி மா மாறிடுச்சு டோட்டலாக அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
அந்தளவுக்கு எது சீக்வன்ஸ் நடக்கலை. இது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டில் உள்ளதை அவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் நிறைய ட்ரிம் தான் பண்ணி தூக்கணும், வேணாம் வேணான்னு சொல்லிட்டு.
ம் ம் ஸோ ட்ரிம் பண்ணி தூக்குறது தான் நிறையா இருக்குமோ ஒழிய இருக்கிறத வந்து ஷஃபல் பண்ணி ஷஃபல் பண்ணி.
அது இருந்துச்சு. அது என்னென்னா ரொம்ப கம்மியான ஒரு விஷயந்தான் இருக்கும்.
ம்
பெரிய லெவலில் மாற்றணும்னு எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் நான் பண்ணல. இனிமேல் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுறேன்.
ஓகே. உங்களோட இன்ஸ்பிரேஷன் எடிட்டர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? எப்போதுமே எனக்கு ஒரு டாப் ஃபைவ் எடிட்டர்ஸ் மைண்டில் இருக்காங்க.
First Lenin sir, Lenin Vitajan அவங்க காம்போ.
ம் ம்
ஸ்ரீகர் பிரசாத் சார் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அப்புறம் கோலா பாஸ்கர்னு சொல்லிட்டு புதுப்பேட்டையெல்லாம் பண்ணாங்க அவங்க.
ம் நல்லாவே தெரியும். ஆமாம்.
ஆண்டனி சார் பிடிக்கும்.
ம்
நிறைய பேர், ராஜா முகமது சார், நிறைய பேர் இருக்காங்க அவங்க எடிட்டிங்கு.
ம் ஸோ இவங்கெல்லாம் தமிழ் சினிமாவுடைய
இப்போ இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் வந்து ரூபன் சார் தான்.
ரூபன் தான். ஓகே. இவங்கெல்லாம் வந்து உங்களோட எடிட்டிங்கை பார்த்துட்டு நாகூரான் இந்த ஒரு ஷார்ட் அண்ட் எடிட் பண்ண விதம், இந்த சீக்வன்ஸ் எடிட் பண்ண விதம் செம்மையாக இருந்ததுன்னு எந்த சீனை ரொம்ப பாராட்டியிருக்காங்க?
யாரும் நான் மீட் பண்ணல.
ஆ.
Looking forward to meet them. எல்லாரையும் பார்க்க வெயிட் பண்ணுறேன்.
ஸோ இவங்க நீங்கள் சொன்ன எந்த பெயர்களையும் நீங்கள் இது வரைக்கும் சந்திக்கவே இல்லை.
நான் சந்திச்சிருக்கேன் எல்லாம்.
ம்
என்னென்னா இப்போ ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிக்கும்போது எனக்கு இன்டர்வியூ எடுத்தது ஸ்ரீஹர் பிரசாத் சார் தான் எடுத்தாங்க.
ம் ஓகே.
அப்போ நான் அவங்க பேர் தெரியும், ஆள் நான் பார்த்ததே கிடையாது. நான் உள்ளே போய் இன்டர்வியூ ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு எடுப்பாங்கல்ல, அப்போ உங்களுக்கு பிடிச்ச எடிட்டர் யாருன்னு கேட்டாங்க.
ம் ம் ம்
நான் கோலா பாஸ்கர் சார் பிடிக்குன்னு சொன்னேன்.
ஓகே.
ஆனால் உள்ளே உட்காந்துருக்கிறது ஸ்ரீஹர் பிரசாத் சார் எனக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமாம், வெளியே வந்தவர் சொன்னாங்க, ஐயோ தப்பாக சொல்லிட்டோமே, தப்பாக இடத்துக்கு வரோன்றலாம் நினச்சேன்.
ம் ம்
அவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுன்னு அவரோட அசிஸ்டண்ட் ஒருத்தர் எங்கள் ஜூனியர் சுரேஷ்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன்.
ம் ம் ம்
இல்லைங்க அப்படி நினைக்க மாட்டாங்க, நீ அவர் பேர் சொல்லியிருந்தா தான் உங்களை வந்து யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
ஸோ அந்த அனுபவம் தான்.
ஸோ
லெனின் சாரை நான் மீட் பண்ணது வந்து எங்கள் இன்ஸ்டியூட்டில் ஒரு செமினார் பண்ணாங்க. லெனின் சார் வந்து அவங்க எடிட் பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் வச்சு நேஷனல் அவார்டு வாங்கின ஷார்ட் ஃபிலிம் ஒன்று, அதை வச்சு எங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுத்தாங்க எங்களுக்கு.
ம்
அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு எங்களுக்கு.
ஓகே. ம் ஸோ இப்போது இந் இப்போ நீங்கள் கொடுத்த நாலு படம் இருக்கு இல்லையா, இதில் வந்து பயங்கர கமர்ஷியலான பயங்கரமாக இப்போ வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்கன்னா Don தான். எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு செம்ம ஃபன் ஃபீல்டான ஒரு படம். இந்த படத்தோட ஃபீட்பேக் உங்களுக்கு எப்படி வந்துட்டுருக்கு? சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த படம் எல்லா தேட்டர்களையும் பட்டி தொட்டிலாம் ஜாலியாக குட்டி சுட்டிஸ்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. எப்படி இருக்குது உங்களுக்கு இந்த ஃபீட்பேக்?
சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு படம் நல்லா போயிட்டுருக்குன்னு நினைக்கும் போது.
ம்
அப்புறம் அதான் படம் பார்த்து முடிச்சுட்டு எல்லாம் சிவா சாரை போய் பார்த்து மீட் பண்ணி ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு நெகிழ்ச்சியான மொமெண்ட்டு தான் அது எல்லாமே.
ம் ம்
தேட்டர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ். நம்ம இப்போது எடிட் ரூம்லேயே மல்டிபிள் வெர்ஷன்ஸ் பார்த்துருப்போம், இதை வெட்டியிருப்போம், இதை தூக்கலாம் தூக்கலாம்னு நினச்சிருப்போம். ஆனால் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க போது ஒரு அனுபவமாக, புது அனுபவமாக இருக்குது. ஆடியன்ஸுடைய மைண்ட் செட் என்னென்னு கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியுது இந்த விஷயங்கள் மூலிமா. அப்புறம் அந்த கிளைமேக்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு வந்து எமோஷ்னலாக வெளியே வரும்போது எடிட் பண்ணும்போது முன்னாடியே டேரக்டர் சொல்லிகிட்டு இருப்போம், அப்படி இந்த மாதிரி எல்லாம் அழுதுட்டு போக போகிறாங்க தேட்டர்லேருந்து அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
அது நெகிழ்ச்சியாக தான், ஸோ கிண்டல் கூட கிடையாது.
ம்
அந்தளவுக்கான எமோஷன் எண்டில் வச்சுருந்தார். அதனால் எங்கள் வீட்லேயும் படம் பார்த்துட்டு பயங்கர எமோஷனல் ஆகிட்டாங்க. ஃபோன் பண்ணி பேசினாங்க, நல்லா இருக்குது தம்பி படம், நல்லா இருக்குது. எங்கள் அம்மா பேசினாங்க, நல்லா இருக்குன்னு சொன்ன விஷ் பண்ணாங்க.
ஓகே. ஸோ உண்மையிலே உங்கள் அம்மா ரசித்த படங்கள்ல இந்த Don அதிகமாக ரசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா
அவங்க தேட்டர்லேயே ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் எடிட் பண்ண படம் பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி யாருமே தேட்டரில் பார்க்கல.
ஓகே.
ஏன்னா ஏதாவது வேலையாக இருப்பாங்க, சுற்றிட்டே இருப்பாங்க. அப்போ எங்கள் அப்பாவும் பார்க்க முடியல.
ம்
என்னென்னா இப்போது நம்ம வேலை பார்த்த படம் எதுவுமே எங்கள் அப்பா பார்க்கல.
ஓ
பார்த்துருந்தா நல்லா இருக்குன்னு தோணுச்சு. இறந்துட்டாரு.
ஓகே.
அது பார்த்துருந்தா நல்லா இருக்குன்னு தோணுச்சு.
ஸோ ராமச்சந்திரன் சார் சார்பாக அம்மாவுடைய இன்னைக்கு அவர் அந்த ஆசைகளெல்லாம் அவங்க வந்து நிறைவேற்றியிருக்காங்க, அவங்க படத்தை பார்த்துருக்காங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
ம் thank you.
இன்னும் நிறைய நாகூர் அண்ணாவுடைய இந்த ஸ்டாம்ப் வந்து பல திரைப்படங்களில் பல இயக்குநர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது தான் எங்கள் ஆசையும் கூட. ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் நிறையா பார்த்துட்டு இருக்கும்போது விதவிதமான கலெக்ஷன்ஸ், விதவிதமான ஆர்டிஸ்ட் கூடலாம் நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஆளாக உட்காந்து அவங்கள ஜூம் பண்ணி பார்க்குறது, அவங்க பேசுகிற டயலாக்கை வந்து ரசித்து பார்க்குறது, நீங்கள் மிரண்டு போன ஆர்டிஸ்ட் யார் இது வரைக்கும் இந்த நாலு படத்தில் என்ன எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாரு இவர் அப்படின்னு ஒரு நடிகையோ நடிகரோ ரொம்ப அசந்து போன ஒரு வியப்பாக பார்த்தது ஒரு எடிட்டரை யாரை பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் பாஸ்கர், அப்புறம் மணிகண்டன் ஒரு நடிகர் இருக்கார், ஜெய்பீம் நடித்தார்ல, அவர் நடிப்பு, அவர் வந்து ஒரு கேரக்டராகவே இருப்பார்.
ம் ஆமாம், ஜேபி ஆமாம். ம் ம்
எம்எஸ் பாஸ்கர் ரெண்டு பேருமே அவங்க ஒரு அவங்க ரேப்போ ஒன்று இருக்கும் படத்தில், அது ரொம்ப சூப்பராக எனக்கு பிடிக்கும்.
ம் ம்
எட்டு தொட்டாக்கள்ல ராக்கியில் மெயினாக பார்த்தா எனக்கு பாரதிராஜா சாரும் அந்த அஷ்ரப்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்.
ம் ஆமாம்.
அவங்க கேரக்டரே பார்த்தீங்கன்னா க்யூரியஸாக இருக்கும், யூஸ்வலான கேரக்டராகவே இருக்க மாட்டாங்க அவங்க.
ம் அவுட் ஆஃப் the ரொட்டீன் இவங்களாம். ஆமாம்.
அவங்க ரெண்டு பேர் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் ராக்கியில். சாணி காயிதலுமே எனக்கு மெயினாக செல்வா சார் ரொம்ப பிடிக்கும்.
ம்
கீர்த்தி மேம் ரோல் வந்து ஒரு வெயிட்டானவனாக கூட செல்வா சார் கொஞ்சம் யூஸ் அன்யூஷுவலாக சட்டிலான ஒரு ஹியூமனாக இருப்பார்.
சட்டிலாக. ஆ
எதை பற்றியும் அலட்டிக்காத ஒருத்தராக இருப்பார்.
ம்
அவர் எமோஷனலாக பேசும்போது நம்ம கனெக்ட் ஆகும், நம்மளில் ஒருத்தராக பார்க்குற மாதிரி இருக்கும். அது ரொம்ப பிடிக்கும். டானில் வந்துன்னா எனக்கு மெயினாக வந்து சமுத்திரக்கனி சார்
ம் அப்பா ரோல்.
அப்பா ரோல் பண்ணது, விஜய் சூர்யா சார் பண்ணது பிடிக்கும்.
ம்
சிவா சார் ரோல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதே மாதிரி பாலசரவணன் அவரோட ஒரு சீன் போயிட்டு இருக்கும், அவர் பூந்து ஒன்று பண்ணுவார், அது நல்லாயிருக்கும்.
முக்கால்வாசி எல்லா பேரையும் சொல்லிட்டீங்க. ஆ யதார்த்தமான. ம் ம் ஸோ உண்மையிலே நீங்கள் சொன்ன இந்த நடிகர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், உங்களோட எடிட்டிங் டச் ஒரு பக்கம், இந்த கிரேடிங்னு சொல்கிறோம் இல்லையா, டிஐ, அந்த இதை வந்து இப்போ அதிகமான இயக்குநர்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க? நீங்கள் உங்களுக்கு இந்த கிரேடிங் பண்ணுறது பிடிச்சிருக்கா, இல்லை இல்லை காலையில் ஷூட் பண்ணிவிட்டு ராத்திரியாக மாற்றுறாங்க இல்லையா, இதை வந்து நீங்கள் அது தேவைதானா எல்லா டைமும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
இந்த காலையில் ஷூட் பண்ணி நைட் மாத்திராங்க சொல்கிறீங்கல்ல, அதை வேணால் கொஞ்சம் தவிர்த்துட்டு முடிஞ்ச நைட் ஷூட் பண்ண ட்ரை பண்ணலாம், கொஞ்சம் ரியலாக இருக்கும்.
ஆ ஆமாம். ம் ஆமாம்.
இல்லைன்னா ப்ளூ கலரில் விஷுவலாக இருக்கும். மற்றபடி கிரேடிங்கிறது உங்களுக்கு நீங்கள் எடுக்கும்போது ஒரு அன் ஒரு கலர் வந்து ரொம்ப ஸ்கேட்டர்டாக இருக்கும்.
ம்
நிறைய இடத்துல ப்ளீச் ஆகிருக்கும். எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு பார்க்குறதுக்கு தகுதியான ஒரு விஷுவலாக மாற்றுற ப்ராசஸ் தான் ஆக்சுவலாக டி வச்சுருக்காங்க.
ம்
சில கேமராமேன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஷூட் பண்ணும்போது எனக்கு இந்த விஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்னா ஒரு மினிமலான ஒர்க் தான் டிஏல பண்ணுவாங்க.
ம்
கலர் ஏற்றணும் அப்படிங்கிற பர்பஸோடு பண்ண மாட்டாங்க. எல்லா கேமராமேனும் பண்ண மாட்டாங்க.
ம்
அது சரியாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் டி ப்ராசஸே பண்ணுறாங்க.
ம்
இப்போ அப்படி சொன்னோன்னா நம்ம லைவ் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆம்பியன்ஸில் உள்ள சவுண்ட் எஃபெக்ட்ஸே நமக்கு பத்தாது.
ம்
ஸோ சில சவுண்ட்லாம் நம்ம வந்து போஸ்ட்டில் வச்சு தான் க்ரியேட் பண்ணி தான் ஆகணுன்றப்ப அந்த ப்ராசஸ் தேவை தான்.
ம்
அது ஆக்சுவலாக அது கதையோட எந்த அளவு தேவைங்கிறதெல்லாம் மட்டுமே நம்ம டிசைட் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா அவங்களுக்கு அந்த இப்போ சில இடத்துல ப்ளீச்னு சொன்னேன்ல, அதை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா தான் தேட்டரில் பார்க்கும்போது கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் நல்லாயிருக்கும்.
ம் ம்
அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது இருக்கலாம், தேவை தான்.
ஓகே. ஸோ இப்போ இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்களில் ஒவ்வொரு விஷயத்துலையும் அட்வான்ஸாக நம்ம எல்லா எல்லா ஆங்கிள்லேயும் போயிட்டே இருக்கோம்.
ம்
நீங்கள் அதிகமாக ஆவிடை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி. சில பேருக்கு எஃப்சிபி தான் நல்லா வருவாங்க, சில பேருக்கு வந்து இல்லை எனக்கு வந்து டாவின்சி வருவாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆவிடை வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறீங்க? அட்வான்ஸாக நீங்கள் என்ன தொழில் ரீதியாக தொழில் நுணுக்கங்களில் இந்த விஷயத்தை அந்த டூலை நான் அதிகமாக பயன்படுத்துவேன், ஏன்னா நிறைய எடிட்டர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உங்களுடைய ஏதாவது ஒரு பங்களிப்பு வந்து மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.
ம் எனக்கு பேசிக்காக வந்து கலர் கிரேடிங் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ஓகே
நானுமே கிரேடிங் கொஞ்சம் பண்ணுவேன், கொஞ்சம் பேசிக்கான சவுண்ட் டிசைன் பண்ணுவேன். அப்புறம் டூல்ஸ்னால் இப்போ ஆவிடுங்கிறது எனக்கு எடிட்டிங்க்கு மெயினாக நான் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேரு படங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஆனால் ராக்கியும் Saani Kaayidham நான் அடோப் ப்ரீமியரில் எடிட் பண்ணேன்.
அப்படியா?
ஆமாம், அது ஒரு சேலஞ்சிங்காக பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பண்ணேன்.
ராக்கி அண்ட் சானி ரெண்டும். ஓகே.
மற்றபடி சாஃப்ட்வேர்னு ஒர்க் பண்ணுவேன், நான் எஃப்சிபி ஒர்க் பண்ணுவேன்.
ஆ
அது எனக்கு தேவைப்படல, அதோட தேவை. அது என்ன வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது வீடியோ போஸ்ட்டுக்கு எஃப்சிபி வந்து ஒரு நல்ல டூல் தான், ஆக்சுவலி நல்ல சாஃப்ட்வேர் தான்.
ம் ஓகே.
மற்றபடி ஃபிலிமுக்கு நான் மெயினாக ரெக்கமெண்ட் நான் யார் வேணால் பண்ணுறது என்னென்னா ஆவிட் தான்.
ஆவிட் தான்.
ஆமாம், ஈவன் டாவின்சியும் நான் ஒர்க் பண்ணுவேன், கலர் கிரேடிங் பண்ணுவேன் அதில்.
ம் ம் டாவின்சி வந்து கலர் கிரேடிங்குன்னே உண்டான ஒரு சாஃப்ட்வேராக பார்க்குறாங்க,
ஸோ இல்லை அதில் வந்து கலர் கிரேடிங் எடிட்டிங்கும் பண்ணலாம்.
எடிட்டிங்கும் பண்ணுறாங்க. இல்லை ஆனால் மெயினாக கலர் கிரேடிங் தான் அதிகமாக பயன்படுது அப்படி ப்ரியாரிட்டி.
ஆமாம், ப்ரியாரிட்டி, ஆமாம், ப்ரைமரி யூஸ் அதுதான் பண்ணுறாங்க.
ம்
டாவின்சிலே ஒரு படம் எடிட் பண்ணணும் ஒரு டூல் அப்படின்றனால அதை எடிட் பண்ணணும் ஐடியா வச்சுருக்கிறேன்.
ஓ சூப்பர்.
ஸோ சாஃப்ட்வேர் நாலேஜுங்கிறது நமக்கு அந்த நம்ம தேவைக்கான ஒரு யூசேஜை வந்து அதை எடுக்கிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது தான்.
ம்
அது நான் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், நான் டைட்டிலிங் பண்ணுவேன், அனிமேஷன்லாம் பண்ணுவேன், அப்புறம் ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணுவேன்.
ம் ஓகே.
ஸோ அதெல்லாமே எனக்கு ஒரு அது செல்ஃப் லேர்னிங் தான்.
ம் ம்
அது எனக்கு தேவைன்னு தான் நான் படித்தேன். அது ஆக்சுவலாக நம்ம இப்போ ஒரு ஒரு விஎஃப்எக்ஸ் ஷாட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி நம்ம வந்து பேசிக்காக ரஃப்பாக நம்ம காம் பண்ணி தான் காட்டுவோம் அவங்களுக்கு.
ம் ம் ம்
அதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் கற்றுக்கிட்டேன் அதெல்லாமே.
ஓகே. ஸோ இந்த எடிட்டிங்கில் எல்லா விதமான மாண்டேஜஸ் கட் பண்ணுறது, சாங் கட் பண்ணுறது, சீன்ஸை கட் பண்ணுறது, இல்லை விஎஃப்எக்ஸ் ஷார்ட்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணுறதுன்னு நிறைய ஒவ்வொரு விதமாக நீங்கள் பிரித்து லேயர் லேயராக பண்ணும்போது என்ன விஷயம் ரொம்ப கஷ்டம்? யூஸ்வலாக எடிட்டர்ஸ் ஐயோ இந்த மாதிரி சீக்வன்ஸாக ரொம்ப கஷ்டம்ப்பா, டைம் எடுத்துக்கும், அஞ்சு நாள் பத்தாது, ஒரு மாதம் பத்தாது அப்படின்னு நிறைய மெனக்கெடுதல் உண்டான வேலைன்னா எதை சொல்லுவீங்க?
அது ஒரு பெரிய லென்த் ஃபைட் வச்சாங்கன்னா டைம் எடுக்கும்.
பெரிய லென்த் ஃபைட்டு. ஓ
ஆமாம், அஞ்சு நிமிஷத்துக்கு தாண்டி அஞ்சு நிமிஷம் வரைக்குமான ஃபைட்னாலுமே வேலை வைக்கும்.
ஓகே.
அது குட்டி குட்டியாக இப்போ பஞ்சஸ் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
பஞ்சஸ் பிரித்து பண்ணுறது இருக்குல்ல, அது கொத்து ஆ அதை அந்த இம்பேக்ட் கொடுக்கணும்ல, அது கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சா கரெக்டாக விஷுவல் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணணும்.
இப்படி ஒரு குத்து லெஃப்டில் ஒன்று, ரைட்டில் ஒன்று, ஜம்ப் ஒன்று, எல்லாமே அதை மிஸ்மேட்ச் ஆகாமல் கரெக்டாக கொண்டு வரணும். ம் ம்
அதுக்கு டைம் எடுக்கும். சேசிங் சேசிங்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓகே
டைம்னா ஃபைட்டை விட கொஞ்சம் கம்மியான டைம் எடுக்கும் சேசிங் சீக்வன்ஸை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
ட்ராமா எடிட் பண்ணுறதுக்கு எப்படியும் கொஞ்சம் நல்லாவே டைம் எடுக்கும்.
ம்
ஏன்னா உங்களுக்கு அந்த எமோஷன் க்ரியேட் பண்ணுறது இருக்குல்ல, காமெடி கூட நீங்கள் கரெக்டாக எழுதியிருந்தீங்க இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக சில விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, க்ரியேட் பண்ணிடலாம்.
ம் ம்
எமோஷன் க்ரியேட் பண்ணுறது கொஞ்சம் டைம் கன்ஃபார்மாக எடுக்கும். ஒரு ஒருத்தர் அழ வைக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அவ்வளோ ஈஸியான ப்ராசஸ் கிடையாது.
ஓகே. முடியவே முடியாது.
சிரிக்க வைக்கிறது ஈஸியான ப்ராசஸ்லாம் கிடையவே கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் அது அது வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னா கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குன்னு நம்ம நினச்சிக்கலாம்.
ம் ட்ரூ.
மற்றபடி அதுதான் இந்த விஎஃப்எக்ஸ் பேஸ் பண்ணி வர்ற எந்த விஷயமுமே பார்த்தீங்கன்னா டைம் கன்ஃபார்மாக எடுக்கும்.
ஆமாம்.
இன்னும் டைம் எதில் எடுக்கும்னா நம்ம எடிட் பண்ணி முடிச்சு லாக் பண்ணிடுவோம் அந்த சீக்வன்ஸை, அது டெலிவரி பண்ணுவோம்ல, அதுக்கு ஒரு விஎஃப்எக்ஸ்க்குன்னு ஒரு எடிட் பண்ணுவாங்க.
ம்
ஆக்சுவலாக எடிட்ங்கிறது என்னென்னா, அந்த நம்ம ஒரு நாலு லேயர் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாலு லேயர் கரெக்டாக பிரித்து வெளியே அனுப்பணும்.
ஓகே. ம் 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 ம்
விஎஃப்எக்ஸ் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக டெலிவரி பண்ணணும். அந்த வேலை கொஞ்சம் டைம் எடுக்கும்.
டைம் எடுத்துரும். ஸோ இந்த படங்கள் எல்லாம் பார்க்கும்போது நீங்கள் பர்டிகுலராக அசிஸ்டன்ட் எடிட்டராக ஒர்க் பண்ணும்போது சரி, இப்போ நீங்கள் எடிட்டராக மாறி நிறைய விதவிதமான இயக்குநர்கள் ஒர்க் பண்ணுறீங்க. கேமராமேன்ஸோடைய பங்கு பர்டிகுலராக இப்போ ரீசெண்டாக யாமினியோடைய ஒர்க்கு, நீங்கள் பண்ண எல்லா படங்களுடைய ஒர்க்கும் பார்க்கும்போது எந்த கேமராமேனுடைய ஒர்க் வந்து உங்களை மெய்சிலிருக்க வைத்தது?
ம்
விஷுவல்ஸை வந்து எடிட் பண்ணும்போது வேற ஒரு ஜாயின் சொல்லுவோம்ல எடிட்டருக்கு, என்ன ஷார்ட் என்ன ஷார்ட் பியூட்டிக்காகவே பொதுவாக அருண் மாதேஸ்வரன் இயக்குனரே வந்து ஷார்ட் பியூட்டி ஸ்பெஷலிஸ்ட்.
ம்
அவர் டாப் ஆங்கிள், இந்த சின்ன சந்துக்குள்ளே வைட் ஆங்கிள் எங்கெங்கெல்லாம் வைக்கலான்னு எந்த கேமராமேன் உங்களை ரொம்ப வியக்கத்தக்க மாதிரி இருந்தது?
வைட் ஆங்கிள். ஸோ நான் சொன்ன நாலு படத்துலையுமே வந்து நாலு டிஃப்ரெண்ட் திறமைசாலிங்க தான் அவங்க.
ம் ம்
யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது.
ம்
எட்டு தொட்டை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அவர் தினேஷ் இருக்கார்ல, எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஒரு ஃப்ரேமிங் வைக்கிறாருன்றது அந்த ஷாட் வந்து ஸ்கிரிப்டோட இன்னொரு இடத்துல வருதா, அந்த சீக்வன்ஸ் இன்னொரு இடத்துல வருதாங்கிற அளவுக்கு இன்டெப்த்தை யோசித்து ஒரு ஒரு களத்தில் நடக்கும்ல ஒரு சீனு, அதை திருப்பி ரீக்ரியேட் பண்ண வேண்டியிருக்குமா, அந்த இடத்துல என்னவா காட்ட போகிறோங்கிற அளவுக்கு ஒரு இன்டெப்த்தை நான் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன்.
ம் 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 ஆமாம்.
ஆக்சுவலாக ஸ்ரீ இவர் தினேஷ் கிட்ட தான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
ஓகே ஓகே.
ஒரு ஸ்கிரிப்டை வந்து ஒரு என்னென்ன கோணத்தில் பார்க்கணும்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவார்.
ம்
ஃப்ரேமிங்கை சூப்பராக வைப்பார் அவர்.
ஓகே
ஸோ எட்டு தொட்டாக்களை பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு எடிட்டிங் கொடுக்கறதுக்கான பெரிய சப்போர்ட் அவரோட இருந்துச்சு.
ஓகே.
சேம் பார்த்தீங்கன்னா ராக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி விஷுவல் பியூட்டியாக இருக்கும்.
ம்
ஒரு வைட் ஆங்கிள்ஸ் நிறைய இருக்கும், நல்ல வைட் இருக்கும்.
ம்
டக்குன்னு பார்த்தா ரொம்ப டைட் க்ளோஸ்அப்புக்கான ஷாட் வச்சுருப்பாங்க.
ம்
அது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷுவல்ஸ் தான் இருந்துச்சு. பொயட்டிக்காக இருந்துச்சு. நிறைய பேர் எங்கிட்ட சொன்னது என்னென்னா, ராக்கியோட ட்ரெய்லரே பார்த்தீங்கன்னா பொயட்டிக்காக இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
பொயட்டிக்காக இருந்தது. ஆமாம்.
வயலன்ஸ் இருந்தாலும் அந்த சொன்ன நரேஷன் வந்து ரொம்ப பொயட்டிக்காக இருந்துச்சுன்னு சொல்லி இப்போவும் சொல்லுவாங்க.
ம்
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய சொல்லுவாங்க.
ம்
அவங்களுக்கு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸும் ஃபீட்பேக் சொல்லியிருப்பாங்க, சொல்லுவாங்க.
ஓகே.
அப்புறம் Saani Kaayidham பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ராக்கிலேருந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
இன்னொரு டிஓபி வரும்போது அவங்க ஒர்க்கும் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு.
ரொம்ப ஒரு மாதிரி சேம் ராக்கியோட டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. இந்த கம்பேர் பண்ணுற அளவுக்கான விஷயம் எதுவுமே நடந்துடல.
ஆமாம்,
தென் Don பார்த்தீங்கன்னா அவுட் அண்ட் அவுட் வந்து கமர்ஷியல் படம், அது கலர்ஃபுல்லாக.
நல்லா கலர்ஃபுல்லாக.
நான் சொல்கிறது இதுக்கு முன்னாடி இப்போ இப்போ நிறைய பிளாக் அண்ட் ஒயிட்ஸ் இருக்கும், ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைடு ஃப்ரேம்ஸ் நிறைய இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் இப்போ கமர்ஷியல் படம் வரும்போது நிறைய க்ளோஸ்அப்ஸ் இருக்கும்.
ம்
வைடு வந்து உங்களுக்கு பெரிய வைடு இருக்க இல்லைன்னா கூட கலர்ஸ் இருக்கும்.
ம்
ஒரு ஃப்ரேம் வச்சு பார்த்தீங்கனாலே ஒரு ஜாலியான ஒரு மூடு க்ரியேட் பண்ணுறது நிறைய இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Don நடந்துச்சு. அவர் எங்கள் சீனியர் கேமராமேனு. ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு.
ம்
ஏதாவது ஷார்ட் வேணும்னா அவர்கிட்ட கம்யூனிகேட் வாங்குறது இருக்குல்ல, எனக்கு இது எடுத்தாங்க தலைவா, இது இப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து நிறைய கிடச்சிது எனக்கு.
ம் ஒரு ஸ்பேஸை க்ரியேட் பண்ணி கொடுத்து. சூப்பர்.
ஒரு ஃப்ரெண்ட்லியான மனிதர் பாஸ்கர் சார் வந்து.
ம்
ப்ளஸ் என்ன சொல்கிறது, இப்போ சும்மா ஓட்டுனா கூட அஃபண்ட் ஆக மாட்டார்.
ம் ம்
அவர் என்ன ஓட்டுனாலும் நான் ஒரு அண்ணன் தம்பியான ஒரு உறவு கூட கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பர்.
ஸோ அவரோட விஷுவலும் பெரிய ப்ளஸ் டானுக்கு.
ஸோ பொதுவாக ஏஆர் ரஹ்மான் போன்ற மிகப்பெரிய இசையமைப்பாளர்கள்லாம் வந்து அவங்களோட வாழ்க்கையில் முதல்ல ஒரு சின்ன இடத்துல தான் ஆரம்பித்தாங்க, குட்டியான ஸ்டுடியோ. அதுக்கப்புறம் பிரம்மாண்டமான பல ஸ்டுடியோஸ்லாம் பார்த்துட்டு மறுபடியும் அவருடைய ஆஸ்கார்லாம் வாங்கும்போது கூட சின்ன ஸ்டுடியோவில் இங்கே தான் மியூசிக் போட்டேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இங்கே ஒரு எட்டுக்கு எட்டு ரூம், இப்போ நாங்கள் உட்காந்துருக்கிற இந்த சைஸ் ரூமில் இந்த எடிட்டிங் மிஷின் இங்கேருந்து பல வீரியமான பல விஷயங்களை செஞ்சுருக்கீங்க. சில படங்கள் வந்து அவங்கவுங்க ஆஃபீஸ்லேயே செஞ்சிருந்தாங்க கூட. இந்த ரூமோட சென்டிமெண்ட்டாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க? பல பேர்த்தோட கனெக்ட் பண்ணுற ஒரு இடமா இந்த ரூமுக்குள்ளே இருந்து இத்தனை விஷயங்கள் பண்ணுறீங்களே, எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தான் இருந்தேன்.
ம்
இப்போ இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் எல்லாமே வந்து ஸ்கேட்டர் ஆகி அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
தென் எனக்கு பார்க்கும்போது எனக்கு எங்கள் அத்தை வீடு இங்கே இருக்குது. ஸோ அவங்க பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்க கூட இருக்கணுக்கா இங்கே பக்கத்தில் இருக்கிறேன்.
ம் ம்
தனியாக இருக்கேன், இப்போ தனியாக குடியிருக்கிறேன்.
ஓகே,
ஸோ இது மோஸ்ட்லி என்னோட என்னோடய ரூம் தான் இது.
பரவாயில்ல. ஒரு மொட்டை மாடியில் ஜாலியாக ஒரு தனியான ரூம்.
ஆஃபீஸு ஜாலி. ஆமாம், அந்த மொட்டை மாடி இருந்தனால அந்த ரூம் எடுத்தேன் நான் மெயினாக.
ஆமாம், சரி.
ஒன் இயர் ஆச்சு வந்து.
ம்
இப்போ இங்கே ஒரு நாலு படம் எடிட் போயிட்டுருக்குது.
சூப்பர். ஸோ இந்த தருணத்தில் மிக முக்கியமாக எடிட்டர் எடிட்டிங் எடிட்டர்ஸ் பற்றி பேசும்போது சமீபத்தில் வந்த கேஜிஎஃப் டூ பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. பத்தொம்பது வயசு பையன் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த எடிட்டிங், யார் இந்த பையன் தான் இந்த படத்தை எடிட் பண்ணாரான்னு எல்லாருமே வியப்பாக பார்க்குறாங்க. இன்னொன்று அந்த ஷார்ட்ஸு, அந்த ட்ரெய்லர் கட்ஸு, ஒரு சாங்கோடைய அந்த எமோஷன் ட்ராவல் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ இந்த வீடியோ அவர் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா, ஆஸ் எடிட்டர் ஒரு யங் சாப் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆன ஒரு படத்தை கொடுத்துருக்காரு.
இல்லை, இந்த வயசில் அவரால் கேஜிஎஃப் டூ எடிட் பண்ண முடியுதுன்னா இன்னும் பல உயரங்களுக்கு அவரை போகணும்னு நான் வேண்டிக்குவேன் கடவுள்கிட்ட.
ம் கண்டிப்பாக. ஸோ ஃப்யூச்சரில் இந்த மாதிரி படங்கள் நிறைய யங் டேலண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்கல்ல, எப்படி இருக்குது இப்போ எடிட்டிங்கோட ஸ்ட்ரக்சர்?
ம் ம்
அதாவது படிச்சுட்டு வரவங்க அவங்களா கற்றுக்கிட்டு வர எடிட்டிங் ஒரு ஸ்டைலு, யாருக்கிட்டே அதை ஒர்க் பண்ணிட்டு வர்றதுன்னு ஒன்று, டுட்டோரியல்ஸ் பார்த்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது இப்போ இருக்கிற ஸ்ட்ரக்சர்?
எனக்கு தெரிஞ்சு Cinema வில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு இப்போ எல்லாமே டீமாக தான் வர்றாங்க Cinema வில் பார்த்தீங்கன்னா.
ம்
இப்போ நான் வந்து சிபியோட ஃப்ரெண்டு, அவர் எனக்கு பத்து வருஷம் பழக்கம்.
ம் ம்
அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், நம்ம படம் பண்ணால் நீங்கள் எடிட்டர்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ட்ராவல் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் எல்லா எடிட்டர்ஸும் மேக்ஸிமம் வர்றாங்க.
ம் ம் ஸோ அந்
அதனால் வந்து எடிட்டிங்னு ஒரு ஸ்கோப்போடு வர்றாங்கல்ல, அவங்க மேக்ஸிமம் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணாங்கன்னா நல்ல ஃப்யூச்சர் இருக்குது கட்டாயமாக.
ம் ம் நீ டேரக்டரு, நான் எடிட்டிங்கு, தம்பி கேமராமேன்.
ஆ கேமராமேனு செட்டப் வேணும் விஷயமே.
இந்த இந்த செட்டப், இந்த இந்த குடும்பத்தை உருவாக்குறது தான் பெரிய விஷயமே.
ஆமாம்,
அந்த வெற்றி பெற்ற இயக்குநர்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேரும்போது அந்த வெற்றி கூட்டணியாக மாறுது.
மாறுது. ஆமாம்.
சூப்பர். ஸோ எடிட்டர்ஸுக்குன்னு உண்டான விருதுகள் இருக்கு இல்லையா?
ம்
எல்லா கேட்டகரிக்கும் விருது கொடுக்கும்போது எடிட்டருக்குன்னு உண்டான விருதுகள் இன்னுமே நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இன்னுமே இதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா?
நல்ல எடிட்டிங்னு சொல்கிறது என்னென்னா, சூப்பராக எடிட் பண்ணியிருக்காருங்கிறத சொல்லாமல் இருக்கிறது தான்.
சொல்லாமல் இருக்கணும். ஆமாம். ம்
ஸோ அதுவே ஒரு பெரிய விருது தான்.
ம்
அதே மாதிரி இப்போ ஒரு பெரிய ஸ்டேஜ்னால் எனக்கெல்லாம் ஸ்டேஜ் ஃபியர் நிறைய உண்டு.
ம் ம்
போய் வாங்குறதுன்னு இருக்குல்ல, அது ஒரு பயம் இருக்கும். அவ்வளோ பெரிய க்ரௌடு முன்னாடி, அவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் முன்னாடி, அவ்வளோ பெரிய டைரக்டர்ஸ் முன்னாடி வாங்குறதுன்னு ஒன்று கொடுத்தா ஒரு என்கரேஜ்மெண்ட் தான்.
ம் நாங்கள் ஃபில்மி பீட் டீம் சார்பாக இப்போவே உங்களுக்கு விருதை கொடுக்க தயாராக இருக்கோம்.
Thank you
ஏன்னா மக்கள் செல்வாக்கு தான் இப்போ உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய விருது. எல்லா படங்கள்லையுமே பர்டிகுலராக விதவிதமான டோன்ஸை எடிட் பண்ணியிருக்கீங்க. இப்படிப்பட்ட இயக்குனர், இப்படிப்பட்ட எடிட்டர், இப்படிப்பட்ட கேமராமேன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் பேர் இன்னும் மிகப்பெரிய அளவில் எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு.
thank you
Nagooran அப்படிங்கிறவர் இன்னும் பல விருதுகளை வாங்க போகிறீங்க, பல மேடைகளை சந்திக்க போகிறீங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஃபில்மி பீட் டீம் சார்பாக இப்போ நீங்கள் பண்ணுற படங்கள், விஷுவல்ஸு, மாண்டேஜஸ்ஸு எல்லாத்துக்குமே நாங்கள் நிறைய ரசிகர்கள் இருக்கோம். Wish you all success.
thank you so much.
மென்மேலும் இன்னும் பல திரைப்படங்கள் பண்ணுங்கிறது எங்களோட ஆசை.
Thank you so much. So Filmibeat videos நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஓகே,
ஸோ நிறைய பேர் இதை பார்க்கணுன்னு நான் அவங்களை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். கீப் வாட்சிங் Filmibeat.
கண்டிப்பாக.
Thank you.
Thank you.